கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது ரோமருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 2வது வசனம். பவுல் சொல்றாரு, எப்பா நான் சொல்றது உண்மை, பொய் கிடையாது. ஏன்னு சொன்னா அதுக்கு அத்தாட்சியா பரிசுத்த ஆவிக்குள்ள இருக்கிற என்னுடைய மனசாட்சி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. மனசாட்சி அப்படின்னாலே ரெண்டு காரியத்தை அடிப்படையாக கொண்டது. ஒன்று, நாம் வளர்க்கப்படுகிற சூழ்நிலை, கலாச்சாரம். மற்றொன்று வளர்க்கிற நபரை பொறுத்தது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே சரின்னு சொல்கிற பல காரியங்கள் நம்ம ஊரில் தப்பு, நம்ம ஊரில் சரின்னு சொல்கிற பல காரியங்கள் அவங்க ஊரில் தப்பு. ஸோ ஒரு ஒரு இடத்துலையும் கலாச்சாரத்தையும் வளர்க்கிற நபரை பொறுத்தும் அது மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஆனால் இங்கே பவுல் ஒரு அழகான காரியத்தை சொல்றார், பரிசுத்த ஆவிக்குள்ளே இருக்கிற மனசாட்சி. இங்கேயும் ரெண்டு காரியம்தான், ஒன்று வளர்க்கிறவர், மற்றொன்று கலாச்சாரம். வளர்க்கிறவர் யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். நமக்குள்ள கல்ச்சர் என்ன அப்படின்னா பரிசுத்த கலாச்சாரம் அப்படின்னா, அதனாலதான் வேதம் நம்மளுக்கு பரிசுத்த ஜாதி அப்படிங்கிற ஒரு பேரை அழகா கொடுக்குது. இப்ப விஷயம் என்னன்னா, இந்த மனுஷனுடைய மனசாட்சிங்கிறது சுயநலமானது. எனக்கு நன்மை தீமை, எனக்கு சரி தப்புன்னு எது தோணுதோ அதை செய்வேன். ஆனா ஆவியானவருடைய மனசாட்சி கொஞ்சம் வித்தியாசம். எப்பயுமே அடுத்தவனுடைய வாழ்க்கையை ரொம்ப முக்கியத்துவப்படுத்தியே அது போகுது. உங்களுக்கு நான் சிம்பிளா சொல்றேனே, ஏசப்பா சொல்றாரு, எப்பா இந்த சிறியரில் ஒருவனுக்கு, அதாவது என்கிட்ட விசுவாசமா இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீ இடரல் உண்டாக்கினா உன் கழுத்துல எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்துல தள்ளுன்றுவேப்பா அப்படின்னு சொல்றாரு. இப்போ இது விஷயம் என்னன்னா, என்னை பத்தி அங்க விஷயம் இல்லை, என் சகோதரனுடைய பரிசுத்த ஜீவியத்தை ஆவியானவர் ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறார். உங்களுக்கு இன்னும் சிம்பிளா சொல்றேன், 3 காரியத்தை வச்சுக்கலாம். ஒன்று, நடை, உடை, பாவனை. இந்த 3 காரியம். ஏன் இந்த 3 காரியத்தை எடுத்தேன்னா, இந்த 3லையும் தான் யாரும் நம்ம வாழ்க்கையில இன்டர்ஃபியர் ஆகாம பார்த்துப்போம். இதை யாரும் தொடர்றது நம்மளுக்கு இஷ்டம் இருக்காது. நான் எப்படி வேணாலும் இருப்பேன், எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணுவேன், என் ஆட்டிடியூட் இப்படி தான் இருக்குது, அதை யாருக்காகவும் மாற்றிக்க முடியாது. ஆவியானவர் அப்படியே ஆப்போசிட். ஃபார் எக்ஸாம்பிள், உடை எடுத்துக்கலாமே. இப்போ ஒரு பையன் அண்டர்வேர் திருற மாதிரி போட்டு போடுவான், வருவான். கேட்டால் என்னப்பா அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குனே அப்படிமா. சரி, இப்போ அதுவே என் சகோதரி ஏதாவதுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப அங்கங்கள் எல்லாம் தெரிகிற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க. வந்தால் ஏன்பா அப்படி அப்படின்னு கேட்டால், ஆனால் இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. உங்கள் கண்ணில் தான் பிரச்சனை இருக்குது, உங்களை வளர்த்தவங்க சரியாக வளர்க்கலை, உங்கள் சிந்தையில் பிரச்சனை இருக்குது. இது பேயோடைய ஒரு தந்திரம். உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன், 2 காரியம். ஒன்று, இச்சையோடு பார்க்கிற கண்கள். இந்த இச்சையோடு பார்க்கிற கண்களை மாற்றவே முடியாது. நம்ம ட்ரெஸ்ஸு போட்டாலும் பார்க்கும், ட்ரெஸ்ஸு போடாட்டினாலும் பார்க்கும். ஆனால் இன்னொன்று ஒரு கேட்டகரி இருக்குது. அது என்னென்னா, இச்சிக்கிறதை பார்க்கிற கண்கள். இது எல்லா மனுஷனுக்கும் பொதுவானது, எல்லா மனுஷனுக்கும் பொதுவானது. ஒரு பொருள் கவர்ச்சியாவோ ஒரு காரியம் கவர்ச்சியாவோ இருந்தால் இந்த கண்ணு பார்க்கும். அதனால தான் எப்பயும் சொல்லுவேன், ஏவாள் அக்காவுக்கு இருந்தது இச்சையான கண்கள் கிடையாது, ஆனால் அவங்களுக்கு முன்னாடி இருந்த பழம் இச்சிக்கத்தக்க பழம். ஸோ இன்னைக்கு உங்களுடைய ஆடை, இன்னைக்கு உங்களுடைய நடை, உங்களுடைய ஆட்டிடியூட் எல்லாம் உங்கள் சகோதரனையோ உங்களுடைய சகோதரனுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு இடரல் உண்டாக்குற இருந்துச்சுன்னா அதை இன்று ஆவியானவர் மாற்ற விரும்புகிறார். ஏன்னா இது ஆவியானவருடைய மனசாட்சி. அதான் வேதத்துல ஏசப்பா இன்னும் சொல்றாரு, நீ அவனுக்கு இடரல் உண்டாக்குகிறவனுக்கு ஐயோ. ஒன்றும் இல்லை, என் ஒய்ஃபு எப்போ ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து என்கிட்ட அழகா இருக்காப்பா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஒரே காரியம் தான் கேட்பாங்க, நீட்டாக இருக்காப்பா அப்படின்னு கேட்பாங்க. அதனுடைய நோக்கம் என்னன்னா, எப்பா வெளியில போகிறோம், யாருக்காவது இடரல் உண்டாக்குற மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்பாங்க. இந்த சிந்தை தான் பரிசுத்தாவியானவர் நமக்குள்ளே வாழ்கிறார் என்கிறதுக்கு மிகப்பெரிய அத்தாட்சி. இன்னும் சொல்கிறேன், இந்த வீடியோ ஏசப்பாவை ஃபாலோ பண்ணணும், அவர் மேலே விசுவாசம் வைத்து நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் அந்த காரியத்தை சொல்கிறேன். இதை நம்ம பின்பற்றும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய 3 நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll see you in another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.